சென்னிமலை பெருமாள் கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. இங்கே இருக்கிற கிருஷ்ண பெருமாள் கோயிலுக்கு போயிடுறோங்களா, அதனால சென்னிமலை பெருமாள் கோயிலுக்கே போகிறது இல்லைங்க. புரட்டாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அங்கே திருக்கல்யாணம் நடக்குங்க. கரெக்டாக நேற்று தான் நடந்ததுங்க. சரி, இன்றைக்கி ரொம்ப கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி போயிடலான்னு சொல்லி போயிருந்தேங்க. நாங்கள் போகும்போது ஒரு 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அப்போ கூட்டம் பெருசாக இல்லைங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா காலையிலேருந்தே விசேஷம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. யாகம்லாம் போட்டுங்க சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது வந்து யாருக்குன்னா இந்த மாலை எதுக்கு ரெடியாக இருக்குதுன்னு நான் கடைசியில் சொல்கிறேன் பாருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயில், சென்னிமலை ஈஸ்வரன் கோயிலேருந்து சீர்வரிசை தட்டை போயிட்டுருக்குதுங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா திருக்கல்யாணத்துக்குங்க. இவங்களாம் மாப்பிள்ளை வீட்டுக்காருங்க. அவங்கவுங்களுக்கு இஷ்டத்தை வாங்கிட்டு போய்க்கலாங்க. இப்போ நம்மளால் வந்து ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போக முடியும்னா ஸ்வீட் வாங்கிட்டு போயிடலாங்க. கல்கண்டு வாங்கிட்டு வர போக முடியும்னா கல்கண்டு வாங்கிட்டு போயிடலாங்க. இல்லைனாலும் லட்டு வாங்கிட்டு போக முடியும்னா லட்டு வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி அவங்கவுங்க இஷ்டப்பட்டது பார்த்திங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், கொண்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சீர்வரிசை தட்டு எடுத்துகிட்டு போவாங்க. இது செம்ம சூப்பராக இருக்குங்க. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் பார்த்திங்கன்னா போயிருந்தோங்க. அப்போல்லாம் ஒரு 200-300 தட்டை வருங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. இப்போது ஏன்னு தெரியலிங்க, கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. முதல்லலாம் சூப்பராக இருக்குங்க. அந்த மாலை எதுக்குன்னு தெரியுங்களா? இப்போ சீர்வரிசை தட்டம்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்களாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரரு. அவங்கள வரவேற்கிறக்காக அந்த மாலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குதுங்க. இவங்க கரெக்டாக மேலப்பாளையம் அந்த கோயிலுக்கிட்ட போனோன்னுமே அங்கே வந்து பொண்ணு வீட்டுக்காரர் நிற்பாங்க. நிறைய பேர் அவங்க வந்து மாலையை போட்டு வரவேற்பாங்க. பார்க்க.